கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மனுபுத்திரனை நம்பாதேயுங்கள். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவன். சங்கீதம் 146:5. ஒரு ஏழை வாலிபன் பல மணி நேரம் ஒரு மந்திரியின் வீட்டு வாசலில் காத்திருந்தானாம். கடைசியில் மந்திரியை காணும் பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. மந்திரியின் கால்களில் நெடுஞ்சாங்கடையாய் விழுந்தான். தனது குடும்ப கஷ்டத்தையும் கடன் தொல்லையும் தன் தகப்பனாரின் வியாதியையும் கண்ணீரோடு மந்திரியிடம் எடுத்து சொன்னானாம். கல்லும் கரையக்கூடிய அளவு அத்தனை சோகம் அவனது வாழ்க்கை. ஐயா, எனக்கு வேலை இல்லை. இந்த தெருவின் கடைசியில் இருக்கும் குறிப்பிட்ட கம்பெனியில் ஒரு குமஸ்தா வேலை காலியாய் இருப்பதாய் கேள்விப்பட்டேன். நீங்கள் எப்படியாவது முயற்சி செய்து சிபாரிசு பண்ணி எனக்கு அதை வாங்கி தர வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை அவரிடம் கூறினாராம். அவனுக்கு வாக்குறுதி கொடுத்த மந்திரி அந்த கம்பெனியின் பெயரையும் விலாசத்தையும் குறித்து வைத்து கொண்டாராம். அவன் போன பிறகு மந்திரி தன் மனைவியை அழைத்தாராம். உன் தம்பி ஒருவனுக்கும் வேலை இல்லை என்று சொன்னாயே, உடனே இந்த கம்பெனிக்கு நேரடியாக போகச் சொல். நான் டெலிஃபோனில் பேசி அதை உன் தம்பிக்கு வாங்கி தருகிறேன் என்று சொன்னாராம். ஏழை வாலிபனுக்கு போக வேண்டிய வேலை அநியாயமாய் பறிக்கப்பட்டு விட்டது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த உலகத்தில் மனிதர்களை நம்பி அவர்கள் எனக்கு வேலை வாங்கி தருவார்கள், என் படிப்பு செலவை பார்த்து கொள்வார்கள், எனது மருத்துவ காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள், இன்னுமாய் எனது எதிர்காலத்தை அவர்கள் நேர்த்தியாய் நடத்தி செல்வார்கள் என்று மனிதரை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள் என்று சங்கீதம் 146:3 பார்க்கிறோம். ஆம், இந்த உலகத்தின் அதிபதிகள் எல்லாரும் மறந்து விடலாம் அல்லது அதை ஒரு பொருட்டாய் எண்ணாமல் போகலாம். ஆனால் நமது தேவன் மனம் மாற ஒரு மனுபுத்திரன் அல்ல என்று பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதை நிச்சயம் நம் வாழ்வில் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்திலும் நாம் பார்க்கிறோம், அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று மரியாள் சீடர்களிடம் கூறுகிறதை பார்க்கிறோம். கானா ஊர் கல்யாண வீட்டில் ரசம் குறைவுபட்ட போது இவ்வாறாக சொல்கிறார். நம் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, மனிதரை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று சொன்னது படி கர்த்தாவே, மனுஷ ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரன் மீது முழு நம்பிக்கையை வைத்து ஆண்டவரே எங்களை படைத்த உம்மை விட்டு விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் இல்லாதபடி மனுபுத்திரர்கள் மனம் மாறுகிறவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து மனம் மாறாத தேவனாய் இருக்கிற உம்மை முழு நிச்சயத்தோடு நம்பிக்கை வைக்க எங்களுக்கு பலன் தாரும். எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் விண்ணப்பத்தையும் உம்மீது செலுத்துவதற்கு எங்களுக்கு பலன் தாரும். அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.